நமக்கு Lic லேருந்து பணம் வரப்போகுது. கிட்டத்தட்ட 90,000 10 வருஷத்துக்கு பிறகு வருது. இப்போ நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட டைட்டில் பார்த்தப்பவே உங்களுக்கு தெரியும் இது எதுக்கான வீடியோ அப்படின்னு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட நான் Lic யை பற்றி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைக்கி. ஆமாம், நம்ம வந்து Lic யில் வந்து ஒரு சின்னதாக ஒரு லோன் போட்டிருக்கோம். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய நகையை வச்சு நம்ம எத்தனையோ இடத்துல லோன் வாங்குவோம், நிறைய இடங்கள்ல வந்து ஃபைனான்ஸில் லோன் வாங்குவோம், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரியே Lic லையுமே நம்ம வந்து கட்டிகிட்ருக்க அமௌண்ட்டில் இருந்தே ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நமக்கு லோன் தருவாங்க. அதுக்கு வட்டி பார்த்திங்கன்னா 90 பைசா, 91 பைசா அந்த ரேஞ்சில் தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டுமே எடுப்பாங்க. அதாவது 10,000 ரூபாய்க்கு 550 ரூபா 6 மாதத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ கட்டியிருக்கோம், நமக்கு எவ்வளோ லோன் தந்தாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதாவது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து 2 Lic நான் வச்சுருக்கேன். ஒன்று வந்து 70,000 ரூபா அதுக்கு நான் கட்டியிருக்கேன். அந்த 70,000 நான் கட்டினதில் இருந்து அதாவது 3,500 ரூபா சம்திங் நம்ம கட்டுறோம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை. அப்போ வருஷத்துக்கு வந்து 7,000 ரூபா. 10 வருஷமாக நான் அந்த Lic கட்டிகிட்ருக்கேன். 15 16 வருஷம் போட்டது இப்போ நமக்கு வந்து 10வது வருஷம் ஓடிட்டுருக்கு. அது பார்த்திங்கன்னா 70,000 ரூபா நம்ம கட்டுறோம், கட்டியிருந்தேன். அதில் இருந்து 55,000 ரூபா நமக்கு லோன் தர்றாங்க. அடுத்தது 47,000 ரூபா இன்னொரு Lic. மொத்தத்திலேயே அந்த Lic பார்த்திங்கன்னா ஒரு 700 சில்லறை நான் கட்டுவேன் 3 மாதத்துக்கு ஒரு தடவை. அது மொத்த அமௌண்ட்டு 47,000 கட்டியிருக்கேன். அதில் இருந்து நமக்கு வந்து 35,000 ரூபா தர்றாங்க. ஆக மொத்தம் ஒரு 90,000 ரூபா நமக்கு வந்து லோன் அமௌண்ட்டு இப்போதைக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், நமக்கு வரப்போகுது. இது எதுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, எத்தனையோ பேர் நம்ம Lic போட்டிருப்போம், அதில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சாலும் அதை எந்த அளவுக்கு நம்ம அதை செய்கிறோம் அப்படின்னு தெரியலை. சரி, நம்ம செஞ்ச விஷயத்த யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நகையை கொண்டு போய் வச்சா கூட நம்ம நகையை கொடுத்துட்டு நம்ம லோன் வாங்குவோம். இதுங்கும்போது நம்மக்கிட்ட நகை இருக்கும், இது வந்து நம்ம கட்டின அமௌண்ட்லேருந்தே நம்ம வாங்குகிறோம். கிட்டத்தட்ட இந்த 90,000த்துக்கான இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து நம்ம வந்து நமக்கு டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டி நம்ம இதை இது பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்மளால் கட்ட முடியலைன்னா கூட வட்டியை மட்டும் நம்ம கட்டிகிட்டே இருந்தோம் முறையாக அப்படின்னா 90 பைசா 1 ரூபா வட்டின்னே வைங்களேன், கட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டயத்தில் வட்டி கட்டிகிட்டே இருந்தோன்னா அசலை கூட வர கழிச்சிட்டு மீத அமௌண்ட்டு நமக்கு இன்னொரு 6-7 வருஷத்தில் முடிஞ்சிடும். இந்த Lic யுமே ஒரு 3 வருஷத்தில் முடிஞ்சிடும், இது ஆரம்பத்தில் போட்டது. ஸோ அந்த டயத்தில் நம்ம அதை கழிச்சிக்கிட்டு கூட வாங்கிக்கிறலாம். இது எனக்கு கொஞ்சம் யூஸ் ஆகிற மாதிரி தோணுச்சு. அது நம்ம இந்த வீடு கட்டுற இந்த டைமில் உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து Lic போடுறது, லோன் வாங்குறது அப்படிங்கிறது பெருசு கிடையாது. கரெக்டாக அதை நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம எப்படி டியூ கட்டுறோமோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டை நம்ம பே பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மாதம் மாதம் கூட நம்ம கட்டலாம். அசலும் கட்டலாம், வட்டியும் கட்டலாம். அதை நம்ம கட்டிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கணிசமாக அந்த அமௌண்ட்டு நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம நிறைய ஆர்டி, நிறைய ஸ்கீம்ஸ் இருந்தாலும் Lic பொறுத்த வரைக்கும் நமக்கு சேவிங்கும் இருக்கும், அதில் ஒரு மிகப்பெரிய சேஃப்டியும் இருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோன் வாங்குறதுக்கு நம்மளோட ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஒரிஜினல் பாண்ட் அவங்கக்கிட்ட திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும் Lic ஆஃபீஸில். அடுத்து நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் அவங்க கொடுக்குற ஃபார்ம்ஸில் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ண 1 வீக்லேயே நமக்கு அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும். அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் Lic போட்டிருப்பீங்க, அதை இடையிலையே சரண்டர் பண்ணி வாங்கிடுவீங்க. தயவு செஞ்சு அப்படி சரண்டர் பண்ணி வாங்காதீங்க. ஏன்னா நம்மளால் கட்ட முடியலை அப்படின்னா கூட அதை அப்படியே போட்டுட்டு மெச்சூரிட்டி டயத்தில் அதை நம்ம வாங்கினோன்னா இன்ட்ரெஸ்ட்டோடு நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரண்டர் பண்ணி முறித்து வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அவங்க கழிச்சிக்கிட்டு நமக்கு தருவாங்க. இதே மெச்சூரிட்டி டைமில் அது முடிஞ்ச பிறகு நம்ம வாங்கும்போது நமக்கு ஃபுல் அமௌண்ட்டுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம கட்டினதுக்கான இது வரைக்கும் இப்போ அந்த 10 வருஷ பாலிசி ஒரு 4 வருஷம் கட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த 4 வருஷத்துக்கான வட்டி கட்டின அமௌண்ட்டையும் மீதம் உள்ள அந்த இன்ட்ரெஸ்ட்டு அதுக்கான அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் உள்ள வட்டியும் சேர்த்து நமக்கு தருவாங்க. ஸோ இது ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. நீங்கள் Lic கட்டாமல் போட்டிருந்துருக்கீங்க அப்படின்னா, ஒரு 2 டியூ 3 டியூ கட்டாமல் கிடக்கு அப்படின்னா இப்படி லோன் போட்டு கூட நம்ம வந்து அதை கூட அப்படியே திருப்பி அப்டேட் பண்ணி கூட நம்ம கட்டிக்கிறலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய ஸ்கீம்ஸ் இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், Lic வீட்டில் உள்ளவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய எஜுகேஷன் சம்மந்தமான Lic நிறைய இப்போ இருக்குது. நிறைய ஸ்கீம் புதுசு புதுசாக சூப்பர் சூப்பரான திட்டங்கள்லாம் இப்போ இருக்குது. இது நமக்கு போட்டது கூட பழைய ஸ்கீம் தான். ஆனால் இப்போ நிறைய ரீசெண்டாக ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு சேவிங்காகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே Lic இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் எப்போவுமே நினப்பேன். இன்னொன்று, லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோ, அந்த வாசக்கால் வச்ச வீடியோஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. ஒவ்வொருத்தரோட கமெண்ட்ஸையும் படிக்கும்போது அது அப்படியே உங்கள் மனசுலேருந்து உண்மையாகவே வந்த அந்த அன்பான அந்த வார்த்தைகள் அதையெல்லாம் வாசிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்காக வீடியோ பார்த்ததோட மட்டும் இல்லாமல் மெனக்கெட்டு டைப் பண்ணி கமெண்ட் பண்ணி விஷ் பண்ணிங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துருக்கீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே திருப்பியுமே ஒரு தடவை நன்றி. அதே மாதிரி அந்த வீடியோவுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 சப்ஸ்கிரைபர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்குமே ரொம்பவே நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு என்னை நீங்கள் வாழ்த்துனதும் சரி.
ரொம்ப thank you. Okay friends, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில், அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.